அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு தமிழக பேருந்துகளில் பயணம் செய்யக்கூடிய பயணிகள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய கட்டணம் தொடர்பான முக்கியமான அறிவிப்பை அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு தமிழக அரசு ஒரு நல்ல செய்தியை கூறியிருக்கிறது. தமிழகத்தில் சென்னை மாநகர போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம், விழுப்புரம், மதுரை, கும்பகோணம், சேலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி என 8 அரசு போக்குவரத்து கழகங்கள் செயல்பட்டு வருகின்றன. அரசு பேருந்துகளில் இந்த சில்லறை பிரச்சினை மட்டும் தீர்க்கப்படவே இல்லை. மொபைல் செயலில் பணம் செலுத்தும் இன்றைய காலத்திற்கு ஏற்ப பலரது பர்சுகளில் நோட்டுகளுக்கு பதிலாக வங்கிகளின் டெபிட் கார்டுகள் தான் அதிகரித்து இருக்கின்றன. இந்த நிலையில்தான் காலத்திற்கு ஏற்ப மாற்றங்களை உருவாக்கி வரும் நிலையில் பயணிகள் தங்களுடைய பயணச்சீட்டுக்கு தேவையான பணத்தை யூபிஐ மூலம் செலுத்தும் வகையில் தமிழக அரசு புதிய வசதியை அறிமுகம் செய்தும் உள்ளது. மேலும் இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சில நேரங்களில் பேருந்துகளில் பயண கட்டணம் போக மீதி சில்லறை வாங்க மறந்து விடுவோம். அத்தகைய சூழலில் யூபிஐ வசதியை தமிழ்நாடு அரசு அறிமுகம் செய்துள்ளது. இதற்கு நீங்கள் 180059919500 என்ற இலவச எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பயணச்சீட்டு தொடர்பான விவரங்களை தெரிவித்து ஜிபே, ஃபோன்பே போன்ற யூபிஐ செயலியை பயன்படுத்தி மீதி சில்லறையை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் தெரிவித்துள்ளது.